அஸ்ஸலாமு அலைக்கும். இருக்கிறதுலே கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? டின்னருக்கு என்ன பண்ணலாம்னு மூளை வெடிக்கிற அளவுக்கு யோசிக்கிறது தான். ஒரு வழியா இருக்கிறத வச்சு கஷ்டமே இல்லாம சீக்கிரமா கிச்சனை விட்டு வெளியில வர மாதிரி இன்ஸ்டா ரீல பார்த்து ஒரு ரெசிபியை சூஸ் பண்ணியிருந்தேன். என் சித்தி சின்னப்பா ஆசாசியா வாங்கி கொடுத்த ரிங் லைட்டை எடுத்துட்டு கிச்சனுக்குள்ள காலை எடுத்து தான் வச்சேன். ரிங் லைட்டை ஆன் தான் பண்ணா அது என்னமோ ஒயர் கட் ஆகி ஒர்க் ஆகல. என் ரிங் லைட் கூட தெரிஞ்சிருக்கு. அப்போவாது என் மனசுக்கு தோணிருக்கணும் இந்த ரெசிபியை பண்ணக்கூடாது. ரிங் லைட் இல்லைன்னா என்ன, இருக்கிற லைட்டை வச்சு பண்ணலாம்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படி என்னமா ரெசிபி பண்ணதானே யோசிக்கிறீங்க? செய்ய சோம்பேறித்தனம் பட்டு சுலபமான முறையில் ஆலு பரோட்டா தான் பண்ணியிருந்தேன். இந்த கொடூரமான ரெசிபியை எப்படி பண்ணணும்னு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது நான் எப்படி பண்ணிருப்பேன்னு தெரிஞ்சிருக்கும். மாவு கரைக்கும் போது இந்த ரெசிபி சித்தியோட வீட்டு வாசல் கதவை தட்டிடுச்சு. சித்தியும் வீட்டுக்கு வந்து இதை பார்த்த உடனே தெரிச்சு ஓடிட்டாங்க. இதோடைய அருமை உனக்கு தெரியல, நான் சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உனக்கு தொலைபேசியில அழைக்கிறேன், நீ சென்று வா மகளேன்னு அனுப்பிட்டேன். ஒரு விஷயம் பண்ணும்போது அதற்கான சிம்டம்ஸ்லாம் முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்பவும் நான் விடல. ரிங் லைட் ஆஃப் ஆயிருக்கு. சித்தியும் வீட்டுக்கு வந்துட்டு தெரிச்சு ஓடி இருக்காங்க. பரோட்டாவை தோசை தவளை போட்டு எடுக்கும் போது கிழிஞ்சு போன இடத்துல பேட்ச் ஒர்க்லாம் பார்த்து ரெடி பண்ணியிருந்தேன். இது ஆளு பரோட்டா இல்லைங்க, ஆளே காலி பண்ற பரோட்டா. இந்த மாதிரி சோம்பேறித்தனம் பண்ணிட்டு இன்ஸ்டன்டா ட்ரை பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஃபிளாப்ல நல்ல ரெசிபி பார்க்கணும்னா மறக்காம ஷாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.